Welcome to Erode RG kitchen.
அனைவருக்கும் வணக்கம். மார்கழி மாத பிரசாத வகையில் இன்றைக்கி கொத்தமல்லி சாதம் பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள்: வடித்த சாதம், தாளிக்கிறதுக்கு எண்ணெய், கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, சீரகம், உப்பு, கருவேப்பிலை, இஞ்சி, பச்சை மிளகா, கொத்தமல்லி தழை. இப்போது கொத்தமல்லி தழை, பச்சை மிளகா, இஞ்சி, கருவேப்பிலை, சீரகம் இதெல்லாம் ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துகிட்டு வரலாம். பாருங்கள், கொத்தமல்லி தலையை இஞ்சி எல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு கட் பண்ணிவிட்டு மிக்சியில் சீரகம் எல்லாம் சேர்த்துருக்கேன். இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், கொத்தமல்லி சாதத்துக்கு கொத்தமல்லி சீரகம்லாம் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இனி செய்யலாம். பாருங்கள், சாதம் தாளிக்கிறதுக்கு கடாயில் எண்ணெய் விட்டுருக்கேன். சூடேறிச்சு எண்ணெய், கடுகு சேர்க்குறேன். கடுகு வெடிச்சிருச்சு. இப்போ உளுத்தம்பருப்பு சேர்க்குறேன், கடலைப்பருப்பு சேர்க்குறேன், கொஞ்சம் சீரகம் சேர்க்குறேன் வாசனத்துக்காக. ஆட்டுறதுலையும் சேர்த்துருக்கோம், இதுலேயும் கொஞ்சம் சேர்த்துருக்கேன். நல்லா பொரிஞ்சிருச்சு. இந்த கொத்தமல்லி சாதம் ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ரெசிபி தான். டிஃபன் பாக்ஸுக்கெல்லாம் கூட ரொம்ப நல்லாயிருக்கும். ஸ்கூலுக்கு அனுப்புறதுக்கு, ஆஃபீஸ் போகிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே இந்த டிஃபன் பாக்ஸுக்கு இந்த ரெசிபி ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், நல்லா செவந்துருச்சு. இப்போது அரைச்ச விழுத சேர்க்கலாம். சேர்த்தாச்சு. நல்லா ஃப்ரை ஆகட்டும். பாருங்கள், கொத்தமல்லி விழுது சேர்த்தோம் இல்லையா, நல்லா ஃப்ரை ஆகி எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த டைமில் நமக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம் ஒரு தடவை. இப்போ வடித்த சாதத்தை சேர்க்கலாம்.
மிக்ஸ் பண்ணோன்னா கொத்தமல்லி சாதம் ரெடி ஆயிரும். பாருங்கள், கொத்தமல்லி விழுது வந்து சாதத்தோடு நல்லா சேர்ந்துருச்சு. ரொம்ப கொத்தமல்லி வாசனையோட சாதம் ரொம்ப நல்லா இருக்குது, ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், யம்மியான கொத்தமல்லி சாதம் ரெடி ஆயிடுச்சு. சாமிக்கு நைவேத்தியம் பண்ணிவிட்டு எல்லோரும் சாப்பிடலாம். ரொம்ப அருமையாக இருக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி.